சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக முனையடுவார் நாயனார் புராணம் மூன்றாவது திருப்பாடல் திருச்சிற்றம்பலம். மாற்றாருக்கு அமரில் அழிந்துள்ளோர் வந்து தம்பால் மாநிதியம் ஆற்றும் பரிசு பேசினால் அதனை நடுவு நிலை வைத்து கூற்றும் ஒதுங்கும் ஆள்வினையால் கூலியேற்று சென்றெறிந்து போற்றும் வென்றி கொண்டு இசைந்த பொன்னும் கொண்டு மன்னுவார். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலை நாம் ஆங்காங்கே அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருள் கண்டால் மிக செம்மையாக விளங்கும். அந்த முறைமையில முதல் அடியில் இருக்க இரண்டாவது சொல்லை அமரில் அப்படிங்கிற சொல்லை முதலாக கொண்டு அமரில் மாற்றாருக்கு அழிந்துள்ளோர் வந்து தம்பால்ங்கிறத தம்பால் வந்து அப்படின்னு பொருள் எடுத்துக்கொள்வோம். மாற்றார்னா பகைவருங்க, அமர்னா போர். இந்த போரிலே பகைவர்களுக்கு அழிந்துள்ளோர், தோற்று போனவர்கள், அவர்கள் மீண்டு தம்பால் அவரிடம் வந்து என்ன கொடுக்கிறார்கள்? மா நிதியம், பெரு நிதியம் கொடுத்து அளிக்கிறார்கள். இரண்டாவது அடி, ஆற்றும் பரிசு பேசினால் அதனை நடுவு நிலை வைத்து, அந்த மா நிதியத்தை பெரு நிதியத்தை அளித்து அவருடைய துணையினை நாடினால் இவர் உடனே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். எப்படி பண்ணுவாராம்? நடுநிலையில் நின்று அறநெறியில் நின்று வழாது ஆராய்ந்து அப்படின்ட்டு பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது அடி, கூற்றும் ஒதுங்கும் ஆள்வினையால் கூலி ஏற்று சென்றெறிந்து. இந்த ஆள்வினை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா முயற்சின்னு பேருங்க, முயற்சின்னு பொருளுங்க. ஆள்வினை உடைமை அப்படின்னு திருக்குறள்ல ஒரு ஒப்பற்ற அதிகாரம் இருக்கிறது. அது பொருட்பாலில் வரும். 62வது அதிகாரமாக அரசியல்ங்கிற தலைப்புக்கு கீழே வரும். ஆழ்வினை உடைமைனா என்னன்னா இடைவிடாத மெய் முயற்சி. அதாவது இடைவிடாத முயற்சி செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் மிக அழகாக இந்த அதிகாரத்துல உணர்த்தி இருப்பார். நேரம் கிடைக்கும் போது அதையும் படித்து உணருங்கள். அதுபோல இங்க மூன்றாவது அடியில கூற்றும் ஒதுங்கும். கூற்றுவன்னா யமன். அவன் யமன் என்ன பண்றானா அஞ்சி ஒதுங்கும் அந்த ஆழ்வினை, அந்த முயற்சி உடையவராக, போர் முயற்சி உடையவராக இருந்து ஈடுபட்டு கூலியை ஏற்று போரை வென்று. ஏன் யமன் அஞ்சுகிறான் என்றால், யமன் கூட ஒரு உடம்புலேருந்து உயிரை பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு குறிப்பிட்ட கால நிர்ணயம்லாம் இருக்கும். அந்த நேரத்துல தான் அந்த உயிரை வந்து அவன் பறிக்க முடியும். ஆனா இந்த நாயன்மார் முனையடுவார் என்ன பண்றாராம், ஆள்வினை, அதாவது அந்த முயற்சியினால அந்த பகைவர்களை போர்க்களத்துல போய் அவர்களுடைய உயிரை எடுக்கிறாராம். அதனால அந்த கூற்றுவன் கூட அஞ்சுகிறானாம். யமன் கூட அஞ்சும் அளவிற்கு இவருடைய செயல். ஏன்னா யமனோட செயல் தான் அந்த உயிரை எடுக்கின்ற அந்த வேலை. ஆனா அவர் கூட அந்த காலத்து அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். இவர் தன்னுடைய முயற்சியினுடைய வலிமையினால அந்த செயலை செவ்வன செய்கிறார் அப்படின்னு நம்ம தெய்வ சேக்கிழார் குறிப்பிடுகிறார். அப்படி கூலியை ஏற்று, எது கூலியாக, அந்த மாநிதியத்தை கூலியாக ஏற்று போரை வென்று அப்படிங்கிறது மூன்றாவது அடி. நான்காவது அடி என்ன? போற்றும் வென்றி கொண்டு இசைந்த பொன்னும் கொண்டு மன்னுவார். அதாவது வெற்றி தானங்க எல்லாரும் விரும்புறது. யாவரும் விரும்பும் வெற்றியை பெற்று, இந்த போர்க்களத்துல எல்லாரும் எந்த விரும்புவோம், வெற்றி தான் விரும்புவோம். அப்படிப்பட்ட அந்த வெற்றியை பெற்று இசைந்த கூலியான, அதற்கு கூலியாக கிடைத்த அந்த பொன்னை கொண்டு வாழ்வாரானார் அப்படிங்கிறதாங்க இந்த திருப்பாடலோட கருத்து. இதுல குறிப்புரை என்னன்னா, இதனால நமக்கு என்ன தெரியுது, இந்த அடியார் தோற்றவர் பக்கம் நின்று அவர் கொடுக்கும் பொருளுக்காக மட்டும் துணை போகவில்லை, அறநெறி தவறாது யார் இருக்கிறாங்களோ அவருக்கு தான் துணை செய்து இவர் பொருள் பெறுவர் அப்படிங்கிற கருத்து அங்கே வெளிப்படுகிறது. இந்த அளவுல இந்த திருப்பாடலை நாம் செம்மையாக சிந்தித்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.